எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி த்ரீ வீடியோ இது. இன்னைக்கு ஃபுல்லாக லாஸ்ட்டு, இன்னைக்கு அவ்வளோதான். நம்ம இந்த லாஸ்ட்டு வீடியோ கண்டிப்பாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு மூணாம் நாள், இன்னைக்கு அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னைக்கு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஃபோர் ஓ கிளாக் வந்து ட்ரெயினுக்கு போயிடணும். இங்கேருந்து நம்ம போகிறது ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது. போயிட்டு அங்கேருந்து வேறு வேறு ட்ரெயின் மாறணும். அது நாலரை மணிக்கு கரெக்டாக கிளம்பிடும் அந்த ட்ரெயின். அதனால் இப்பயே காலையிலேயே சுற்றி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வாங்க எங்களை கூட.
இங்கேருந்து மூணு மணிக்கு கிளம்பணுமா?
இன்னைக்கு மூணு இல்லை நாலு மணிக்கு கிளம்பணும். ஃபாலோ பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. வாங்க.
அதுக்கு முன்னாடி நாங்கள் பீச்சுக்கு போய் மறுபடியும் குளிச்சுட்டு வந்துடுவோம்.
நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சுக்கு தான் வந்து மேலே ஏற போகிறோம். ஆமாம் வாங்க. ஃபஸ்ட்டு வியூ இந்த இடத்துல ஸ்டார்டிங். மேலே ப்ரேயர் நடக்குதா என்னன்னு தெரில. அந்த சத்தத்தில் ஜாமுன் நடந்தால் கேட்காது. வாங்க பார்க்கலாம். மக்களை ஓரளவுக்கு வந்துட்டோம். மூச்சு வாங்குது, வெயில் வேற அடிக்குது, முடியல. எப்படி நடக்க போறோம்னு தெரியல.
ఈయన ఆ ముసలామె దగ్గరికి వెళ్ళి అడుగుతూ ఉన్నాడు. అప్పటికి ఆమె ఒక యేసు ప్రభు పాట పాడుతూ ఉంటూ ఉంది. మనోహర్ దాస్ అన్నటువంటి వ్యక్తి ఆమె దగ్గరికి వెళ్ళి ప్రైజ్ the lord అన్నాడు.
ஃபைனலாக வந்துட்டோம். ஆனால் உள்ள ப்ரேயர் நடந்துருக்குது. வீடியோ எடுத்தா காது கேட்காது. ஸோ அப்புறமா உங்களை காமிக்கிறேன்.
ఆమె కూడా జై శ్రీరామ్ అన్నాడు. ఒక మాట అన్నాడు, Praise the Lord, praise the Lord అన్నాడు. జై శ్రీరామ్ అని అంటూ ఉన్నాడు. ఆయన చెప్పినటువంటి మాట
பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடம்லாம். ஆ காமி.
అమ్మా.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டி போடுற இடம், வேண்டுதல் வந்து நிறைவேற்றுற இடம் மாதாக்கு. இங்கே பாருங்க, நான் கூட ஒரு ட்ரிப் போட்டிருக்கிறேன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. காலெல்லாம் புண்ணு புண்ணாயிடுச்சு. அனிப்பா அனிப்பா இங்கே வா, அப்படி நடக்கக்கூடாதுவா. ஓ எத்தனை பேர் போகிறாங்க பாருங்க. ம் நடக்க முடியல, கால் செம்மையா வலிக்குது, அதனால உக்காந்துட்டோம். ஆனா அனிஷ் பாப்பாவும் என்னப்பா கால் வலிக்குதா? ரொம்ப வலிக்குதா காலு? சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, போயிடலாம். இங்கே வந்து நடக்க முடியாது, ரொம்ப லாங்கு இது. பாருங்க இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது. நடக்கிறோம் நடக்கிறோம், கால்லாம் வலி எடுத்துக்கும். கொஞ்ச நேரம் பார்க்கலாம், நடக்க முடியலன்னா போயிட வேண்டியதுதான். உக்காந்து மறுபடியும் ஏஞ்சிட்டோம். நடக்கிறது தான் இருக்குது, கஷ்டமா இருக்குது நட. காலெல்லாம் வேற வலிக்குது. நேத்தெல்லாம் அந்த பசங்க போய் விளையாண்டாங்களா, ரொம்ப கால் வலி தாங்க முடியல வலி. சரி ஓகே, வந்த இடத்துல போகாம இருக்கக்கூடாதுல, எல்லாத்தையும் ஒன் டைம் வர்றதை சுத்தி பார்த்துடணும் ஃபுல்லா. வாங்க பார்க்கலாம்.
சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் நம்ம போகணும். மாதம்மா கண்காட்சி கொடுத்த இடம் இதுதான். வாங்க. சாரி, மாதம்மா காட்சி கொடுத்த இடம். உள்ள பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஒரே ஒரு கடை தான். அந்த கடை மட்டும்தான். போட்டு சூடா இருக்குது. அம்மா சாப்பிட்றீங்களா?
அம்மா எனக்கு கொஞ்சம் அது
மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம் சர்ச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்குது நடக்கிறதுக்கு தான்.
இவரு அங்க ஓடி இருந்தாரு. இவரு பட்ட பேர் வச்சு கூப்பிட்டேன்னு வந்துட்டாரு இவரு.
இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்ற அதுதான் போட்டுருக்கு. நான் கிணறு அந்த காலத்துல காணிக்கை போட்ட கிணறு.
டெம்பிள் எங்க?
சரி, இப்போதான் புதுசாக இதெல்லாம் கட்டினாங்க.
சீக்கொண்டா சீக்கொண்டா அது சீ சீ சீக்கொண்டா சீக்கோ சீ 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 சீக்கோ.
சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபைனலாக இந்த சிலை தான் லாஸ்ட் ஃபைனல் சிலை இங்கே. இதுவும் நம்ம ஜீசஸ் ஸ்டேச்சு வந்து அந்த பக்கம் போனால் தான் தெரியும். வாங்க பார்க்கலாம். அதுவும் கட்கரா செம்மையா இருக்குதுங்க. இங்க மட்டும்தான் கொஞ்சம் நிழலா இருக்குது, மற்ற இடம் ஃபுல்லா வெயில் தான். அது கட்கரால். ஃபைனலா ஜீசஸ் ஸ்டேச்சு. அவ்வளோதான், கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
நெக்ஸ்ட் குளிக்கணும்.
பார்த்துக்குங்க,
நெக்ஸ்ட் என்ன பண்ண சொல்லு.
ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் இந்த பசங்க குளிக்கணும் குளிக்கணுன்றாங்க.
வீட்டுக்கே கொண்டு போக மாட்டாங்க.
அதை குளிச்சுட்டு நம்ம வந்து
உடனே கிளம்பி வீட்டுக்கே கொண்டு போக மாட்டாங்க.
நாலு மணிக்கு தான் போ ஆ
எது ஸ்பீச் கொடுத்துன்னு வராங்களா?
இல்லை இல்லை பீச்சுக்கு தான் போக போகிறோம். சனசட்டா ஆத்தக மக்களே, வேளாங்கண்ணி ஃபைனல் வீடியோ நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஃபுல்லாக வந்து பேக் பண்ணிட்டோம். இங்கே ரூம்லேருந்து வந்து இப்போ நேராக பார்த்தீங்கன்னா நம்ம வேளாங்கண்ணி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ஓ அங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு நாகப்பட்டினம் போய் நம்ம ட்ரெயின் ஏற வேண்டியது தான்.
ஏப்பா எவ்வளோ?
இப்போ அங்கே போயிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம். பாருங்க, ஃபுல்லாக கேரி பண்ணோம் நம்ம ரூம்.
ஆமா,
ரெண்டு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம் தண்ணியில் எல்லாமே. அந்த வீடியோ ஃபுல்லாக வரும். கண்டிப்பாக பத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அதான் என்ன சுத்தி விட்டீங்களே.
ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்க்குறேன். Bye bye.
மக்களே, நம்ம வேளாங்கண்ணி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். யாருமே இருக்க மாட்டாங்க. காக்கா குருவி தான் உட்காரும். ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. இங்கேருந்து நம்மளுக்கு நாகப்பட்டினத்துக்கு ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான். நாலு நாற்பத்தஞ்சுக்கா
ரெண்டு ட்ரெயின்.
ரயில்வே ஸ்டேஷனில் வந்தால் மாங்காய் சாப்பிடணும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாங்கள் சாப்பிட்றோம். சைக்கோ பாட்டுன்னு காமி. ஃபஸ்ட்டு அனியன், ரெண்டாவது ரோபோ, மூணாவது சைக்கோ.
நாலாவது வந்த கோயில்.
ட்ரெயினை காமி. நாங்கள் போடுற ட்ரெயின் அதான். விவா அவங்க அப்பாவும் எங்கள் அப்பாவும் சேர்த்து வாங்கி விட்டு போயிடுறோம் ட்ரெயின். எங்கள் அப்பா ட்ரெயின் வாங்கிட்டு போயிட்டாரு ஃபைவ் டிக்கெட்டு. விவா அவங்க அப்பா வந்து இந்த ட்ரெயின் வாங்கி விட்டுருக்குறாரு. அவர் மனசு நல்ல மனசு தாங்க. என்ன சொல்றது, குணம் நல்லா குணம், மனசு நல்லா குணம். இந்த சுற்றி இருக்கிறாங்களே அவங்களெல்லாம் இல்லை, காரத்தை எடுத்துன்னு போய் வைக்கணும், காரத்தை எடுத்துன்னு போய் வைக்கணும்.
தாத்தா வச்சுருந்தாரு.
மக்களே, ட்ரெயின் வந்துருச்சு. நம்ம சென்னை கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வேளாங்கண்ணி வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம வேக்காடில் உக்காந்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு ட்ரெயின் வந்த உடனே. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.